அந்த பதினெட்டு படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.
துறையூரா.
துறையூர் துறையூர் துறையூர்.
என்னப்பா கருப்பசாமி, உன்னையே நம்பிக்கிட்டே இருந்தான். சரி, இனிமேல் நீயே வேண்டாம், நாங்களும் வீட்டிலே படுத்துக்கிட்டோம், அப்படித்தானே? என்னப்பா?
வரல சாமி.
ம் அப்புறம் எப்பா, என்னை நம்பி வந்தவங்க நான் சொன்ன சொல்லு மாற மாட்டேன், சரியாப்பா? ஏதாவது என் பிள்ளைகளுக்கு குறை இருந்தா அதை நான் முன்னாடி சொல்ல மாட்டேன், சரியாப்பா? கஷ்டத்தை தெரிஞ்சுக்கிட்டா உங்களால் தாங்கிக்க முடியுமா? தாங்கிக்க முடியுமா சொல்லப்பா? நான் கொடுத்தா கொடுத்த வாக்குத்தேன் கட்டாயம் குழந்தை இருக்கும், பயப்பட வேண்டாம், சரியாப்பா?
வீட்டில் எல்லாத்தையும் ஏன் சாமி இப்படி வச்சுருக்கீங்க? எதனால்?
எப்பா, என் ஆலயம் முப்பது நாளைக்கு வரைக்கும் வந்து போன்னு சொன்னேன். ஆயிரத்தெட்டு கஷ்டம் கஷ்டம் வந்தாலும் ஏப்பா வர தடுந்தது சொல்லப்பா? ஏன் வரல? ம் சொல்லப்பா. நேரங்காலம் சரியில்லாமல் ஒரு உயிர் போகணும்னு இருக்குங்க, சரியாப்பா? அதெல்லாம் தீர்த்து வைக்கணும் தான் இவ்வளோ காலமாக பொறுமையாக என் ஆலயம் வந்து போ, என் ஆலயம் வந்து போன்னு நான் கருப்பசாமி சொல்லிக்கிட்டே இருக்கேன், சரியாப்பா? ஆனால் நீ அதை கண்டறிஞ்சு நான் ஆலயம் வரல, சரியாப்பா? கஷ்டத்தை தீர்த்து கொடுக்குறேன். இன்னும் ஆறு மாத காலம் விடாமல் என் ஆலயம் வந்து போகணும். வந்து போவியாப்பா?
வரேன் சாமி. எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் ஏன் சாமி இவ்வளோ சோதனை?
அப்பா, கருப்பசாமி சோதிச்சு பார்க்கலையப்பா, உன்னுடைய கால நேரம் சோதிச்சு பார்க்கு, சரியாப்பா?
எதனால்?
கருப்பசாமி நான் சோதிச்சா நானே சோதிக்கிறேன்னு சொல்லிடுவேன், சரியாப்பா? உன்னுடைய கால நேரங்கள் சரியில்லாமல் இன்னைக்கு ஒரு நாலரை வருஷ காலமாக படாத பாடுபடுத்தி வருது, சரியாப்பா? இன்னும் ஒரு மூணு மாத காலம் பொறுத்துக்க, இந்த கால நேரம் சரியாவது, அடுத்து எல்லாமே நல்லபடியாக இருக்கும். முடிப்பா, இது முக்கால சத்தியம். கருப்பனே கூட வரேன்.
செல்ல கொண்டு தூர போயிடலாம். செல்ல பிடிங்க.
அந்த பதினெட்டு படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.